இன்னைக்கு வீடியோவில் காஞ்சிபுரம் மாவட்டம் வள்ளல் பச்சையப்பன் தெருவிற்கு அருகில் அமைந்துள்ள karukinil amarnthaval திருக்கோயிலை தான் பார்க்க போகிறோம். இந்த கோயில் மூன்று நிலை ராஜகோபுரத்துடன் வடக்கு நோக்கி அமைந்திருக்கு. karukinil amarnthaval திருக்கோயில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான கோயிலாகும். பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்டதுன்னு சொல்லுறாங்க. இந்த கோயில் கருவறை சன்னதி, அர்த்த மண்டபம் மற்றும் முகமண்டபம் என்று மூன்று பகுதியாக அமைந்திருக்கு. கோயிலோட வெளிப்பிரகாரத்தை காண்பதற்கு முன்பாக உள்ளே சென்று கருவறையை காணலாம் வாங்க. உள்பிரகாரம் செல்லும் வாசல் பகுதிக்கு அருகே யானை மற்றும் சிம்ம தூண்களை காணலாம். இந்த கோயிலோட அம்மன் karukinil amarnthaval என்று பெயர் பெற காரணம் என்னவென்றால், பனை மரத்திற்கு கருக்கு என்று பெயருண்டு. நடு இரவு நேரத்தையும் கருக்கு என்று குறிப்பிடுவர். ஒரு இரவு வேளையில் இங்குள்ள பனைமரத்தின் கீழ் அமர்ந்து மகிஷாசுரனை அம்பிகை சம்மாரம் செய்தாள் என்று கூறுகிறார்கள். இதுவே அம்மன் karukinil amarnthaval என்று பெயர் பெற காரணமாகும். வடக்கு நோக்கி அமர்ந்த இவள் வலது பாதத்தை அசுரனின் தலை மீதும் இடது பாதத்தை அவன் கால் மீதும் வைத்திருக்கிறாள். தலையை இடதுபுறம் சாய்த்த இவள் கையில் திரிசூலமேந்தி காட்சியளிக்கிறாள்.
வெள்ளி அன்று இவளை தரிசித்தால் எண்ணிய எண்ணம் ஈடேறும், தடைப்பட்ட திருமணம் நடந்தேறும், நோய் நொடிகள் விலகி ஆரோக்கியம் சீராகும். வடக்கு நோக்கி அமர்ந்த சக்திகள் காவல் தெய்வங்களாக கருதப்படுகின்றன. அவ்வகையில் மாங்கல்யம், உத்தியோகம், தொழில் ஆகியவற்றைக்கு பாதுகாப்பு அளிப்பதாக விளங்குகிறாள். அடுத்ததா நம்ம கோயிலோட வெளிப்பிரகாரத்தில் உள்ள சன்னதிகளை காணலாம் வாங்க. கோயிலோட கிழக்கு சுவற்று பகுதியில் இரண்டு கோஷ்டங்களை காணலாம். இடம்புரி விநாயகர் மற்றும் மகிஷாசுரமர்தினி அம்மன் சிலைகளை காணலாம். கோயிலோட தெற்கு சுவற்று பகுதியில் விஷ்ணு துர்க்கை அம்மன் சிலையை காணலாம். கோயிலோட மேற்கு சுவற்று பகுதியில் சிவதுர்க்கை அம்மன் மற்றும் தட்சிணாமூர்த்தியை காணலாம்.
கோயிலோட வெளிப்பிரகாரத்தில் வேதபுரீஸ்வரர் சன்னதியை காணலாம். விஷ்ணு துர்கையை இரண்டாவதாக இங்கு தனி சன்னதியிலும் காண முடியுது. கோயிலோட வாசல் பகுதிக்கு அருகே நவகிரக சன்னதியையும் காணலாம். கோயிலோட வெளிப்பிரகாரத்தில் காணக்கூடிய மற்ற சன்னதிகள் என்னவென்றால் நாகர்கள், நாக அம்மன், புத்த சிலைகள், புத்து அம்மன், சூரியன் சந்திரன் சன்னதி மற்றும் அன்னமார் சுவாமி சன்னதியாகும். இந்த கோயிலில் கொண்டாடப்படுற திருவிழாக்கள் ஆடிப்பூரம், ஆடி வெள்ளி, விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, தீபாவளி, நாக சதுர்த்தி, கார்த்திகை தீபம், ஆருத்ரா தரிசனம், சித்ரா பௌர்ணமி, தமிழ் புத்தாண்டு, பொங்கல், சிவராத்திரி, பௌர்ணமி மற்றும் வெள்ளிக்கிழமைகளை மிகவும் விமர்சையாக கொண்டாடி வராங்க. நாகதோஷம் நிவர்த்தி பெற இங்கு பிரார்த்தனைகள் செய்கிறார்கள் மக்கள். இந்த கோயிலோட ஸ்தல விருட்சகம் மகிழ மரம். இந்த கோயிலோட குளத்தை ராஜகோபுரத்திற்கு அருகில் காணலாம்.
இந்த கோயிலை நீங்கள் விசிட் பண்ணணும்னு நினச்சா இந்த கோயிலோட லொக்கேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க.